இல்லை சார், அவன் குடிச்சிட்டு இருக்கான் சார். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. ஒரு 2 மினிட்ஸ் மட்டும். தண்ணி தண்ணி குடிச்சிட்டான், குடிச்சிட்டான். தண்ணி குடி.
அம்மா, டாக்டர் பார்த்துட்டு இருக்காருமா, குடிமா.
குடி குடி குடியுமா.
டாக்டர் திட்டுவாருமா, டாக்டர் திட்டுவாருமா. அம்மா, பார்க்குறாருமா டாக்டரு அந்த பக்கத்துல இருந்து. வீடியோ கேமரால தெரியுதுல்ல, குடிமா.
ஊசி போடுவாங்க பாப்பா, சீக்கிரம் குடி, சீக்கிரம் குடி.
அமுக்க முடியாது.
குடிச்சிடம்மா.
ப்ளீஸ் குடி தங்கம். அப்பாக்காக, அப்பா உனக்கு பிடிக்கும்ல. அப்பாக்காக. தண்ணி அவ்வளோதான்.
இந்தாங்க, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க.
தண்ணி. தண்ணி குடிடா.
தண்ணி கொடுங்க.
இன்னும் கொஞ்சம் குடிச்சிடுறியா? இன்னும் குடிச்சு ஆக என்ன வேணும்? துப்பணுமா? அப்படி பண்ணக்கூடாது.
ஒட்டி இருக்கு.
தண்ணி குடி.
ஒட்டி இருக்க தொடக்கணும்.
ம்.
டாக்டர் லைன்ல இருக்காரு.
டாக்டர் லைன்ல இருக்காருமா.
குடி பாப்பா, புடிச்சிட்டா ஆ திறந்து காட்டு, குடிச்சிட்டு அப்படி சொல்லிட்டு. சரி குடி.
குடி, நீ லைன்ல குடி. நான் பாப்பா டாக்டர் நான் கொடுத்துட்டு இருப்பேன். எனக்கு கொடுத்துட்டு இருக்காரு. ஃபோன் பண்ணி சொல்ல சொன்ன வந்துட்டாருன்னா நான் என்ன
பாப்பா, ஆக்காட்டு ஆக்காட்டு ஆக்காட்டு.
அக்கா, கேட் சத்தம் வர கேக்குதாக்கா? யாரோ கத்துட்றாங்க. டாக்டர் தான் இருக்காங்க.
சீக்கிரம் பாப்பா, வெளில யாரோ நிக்கிறாங்க.
ஸ்பூன் எடுத்துக்கோ.
டாக்டர் தான் நிக்கிறாரு வெளில. சீக்கிரம் குடி பாப்பா, ஆ திறந்து காட்டு குடிச்சிட்டு.
கொடுத்துருவா. எப்படி வச்சு குடிக்க போற? நீ ஐடியா சொல்லு, இது எப்படி?
பாப்பா, நீ நல்லா தெரியல, டாக்டர் பார்த்துட்டு இருக்காரு. கீழே நிக்கிறாரு டாக்டரு. யாரோ வர மாதிரி தான் சவுண்ட் கேக்குது பாரு. கவின் சித்தி சொன்னாலே இப்போ.
இது குடிக்கலன்னா டாக்டர் வந்துடுவார். அது வருதா? தெரியுது பாரு, இங்க.
தெரியுது பாரு, டாக்டர் கீழே இருக்காரு பாத்தியா? சீக்கிரம் பாப்பா.
சிசிடிவில தெரியுதுல்ல டாக்டர் நிக்கிறது?
ஆமாக்கா.
ஆ, ஸ்பூன்ல அப்படியே நக்கிடு, நக்கிடு. எப்படி குடிக்க போற? இதுலயே போட்டா? ஆ ஆ ஆ வாங்க.
இல்லை, நீங்கள் கழுத்தை மட்டும் பிடிங்களேன். நீங்கள் கீழே தலையை மட்டும் பிடிங்க.
அது ஓகே, இதில் குடிப்பா குடி.
ஆ, ஆற சொல்றியா?
சீக்கிரம். ஆ.
ஆ, ஐடியாவா? இந்த நக்கி பாரு.
சீக்கிரம், டாக்டர் பார்க்குறாரு. ஊசி போடுவார் இல்லைனா பாப்பா.
சரி, டம்ளரில் தண்ணி கொடுப்போமா? குடிச்சிருவான் டக்குன்னு கலந்து.
பா, 2 நாளைக்கு படுத்தாதப்பா.
சீக்கிரம் பாப்பா.
பாப்பா குடி பாப்பா,
இல்லைம்மா, எல்லாரும் தூங்கணும்ல.
குடி பாப்பா. நான் போகிறேன் பாப்பா. அம்மா இருக்கணுமா இல்லையா? வேணாமா? வீட்லயே இருக்கணுமா இல்லையா?
சரிவா, நம்ம கிளம்பலாம்.
நான் வீட்டை விட்டு போகிறேன். நீ குடிக்கிறனா குடி, அம்மா இல்லை வீட்டை விட்டு போகிறேன்.
ஐயோ.
நான் நிஜமா வீட்டை விட்டு போகிறேன். நான் வீட்டை விட்டு போகிறேன். நான் வீட்டை விட்டு போகிறேன். நான் இனிமேல் வரவே மாட்டேன் திரும்பி.
அம்மா வேணும்ல, குடி பாப்பா.
அம்மா வேணும்ல? பாச்சி வேணுமா? அம்மா வேணுமா? அம்மா வேணுமா வேணாமா? இப்போ குடி. தண்ணி கிடையாது, எடுத்துட்டு போய் தண்ணி கூட்டு. நான் டாக்டர்.